அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வேடிக்கை பார்த்திருந்தால் வெற்றி என்றும் கிடைக்காது. வெற்றி கிடைக்கும் என்று வீணாக நம்பிவிட்டு, வெற்றி கிடைக்கும் என்று வீணாக நம்பிவிட்டு வேண்டிய முயற்சியை விருப்பமாய் செய்யாமல் வீணாக இருந்துவிட்டு விடிய விடிய கனவு கண்டால், வீணாக இருந்துவிட்டு விடிய விடிய கனவு கண்டால் வெற்றி கிடைக்காது விபுலத்தில் எப்போதும். வெற்றி கிடைக்கும் என்று வீணாக நம்பிவிட்டு வேண்டிய முயற்சியை விருப்பமாய் செய்யாமல் வீணாக இருந்துவிட்டு விடிய விடிய கனவு கண்டால் வெற்றி கிடைக்காது விபுலத்தில் எப்போதும். வெற்றியை பெற்றிட வேண்டுமே நம்பிக்கை, வெற்றியை பெற்றிட வேண்டுமே நம்பிக்கை, நம்பிக்கை ஒன்றையே நாளும் நினைத்திருந்து தும்பிக்கை உடையானை துணைக்கு அழைத்தாலும், நம்பிக்கை ஒன்றையே நாளும் நினைத்திருந்து தும்பிக்கை உடையானை துணைக்கு அழைத்தாலும் வெற்றி எனும் கோட்டை தொட்டிடவும் முடியாது. நல்ல நேரம் வரும் என்று நெடுநாட்கள் யோசித்து, நல்ல நேரம் வரும் என்று நெடுநாட்கள் யோசித்து அதிர்ஷ்டம் வந்ததனால் அனைத்திலும் வெற்றி வரும். அதிர்ஷ்டம் வந்ததனால் அனைத்திலும் வெற்றி வரும். அதையே மனதெண்ணி அன்றாடம் நீ இருந்தால், அதையே மனதெண்ணி அன்றாடம் நீ இருந்தால் அனைத்திலும் தோல்விதான், அன்றாடம் வேதனைதான். உண்மையான வெற்றி உனக்கே அது கிடைத்திட, உண்மையான வெற்றி உனக்கே அது கிடைத்திட ஊக்கமும் உற்சாகமும் உன்னிடத்தில் இருப்பதுடன் கால நேரம் பார்க்காத கடினமான உழைப்பும், கால நேரம் பார்க்காத கடினமான உழைப்பும் நேர்மறை சிந்தனையும் நெஞ்சத்தில் நம்பிக்கையும், நேர்மறை சிந்தனையும் நெஞ்சத்தில் நம்பிக்கையும் அனைத்தும் ஒன்று சேர ஆழ்மனதில் பதித்தபடி அதிரடியாய் களமிறங்கி அதற்குண்டான வேலை செய்தால், அதிரடியாய் களமிறங்கி அதற்குண்டான வேலை செய்தால் அனைத்திலும் வெற்றி அன்றாடம் கிடைத்துவிடும். நன்றாக வாழ்ந்திடலாம், நானிலத்தில் உயர்ந்திடலாம். வெற்றி கிடைக்குமென்று வீணாக நம்பிவிட்டு வேண்டிய முயற்சியை விருப்பமாய் செய்யாமல் வீணாக இருந்துவிட்டு விடிய விடிய கனவு கண்டால் வெற்றி கிடைக்காது விபுலத்தில் எப்போதும். வெற்றியை பெற்றிட வேண்டுமே நம்பிக்கை, நம்பிக்கை ஒன்றையே நாளும் நினைத்திருந்து தும்பிக்கை உடையானை துணைக்கு அழைத்தாலும் வெற்றி எனும் கோட்டை தொட்டிடவும் முடியாது.
நல்ல நேரம் வரும் என்று நெடுநாட்கள் யோசித்து அதிர்ஷ்டம் வந்ததனால் அனைத்திலும் வெற்றி வரும் அதையே மனதெண்ணி அன்றாடம் நீ இருந்தால் அனைத்திலும் தோல்விதான், அன்றாடம் வேதனைதான். உண்மையான வெற்றி உனக்கே அது கிடைத்திட ஊக்கமும் உற்சாகமும் உன்னிடத்தில் இருப்பதுடன் கால நேரம் பார்க்காத கடினமான உழைப்பும் கூட நேர்மறை சிந்தனையும் நெஞ்சத்தில் நம்பிக்கையும் அனைத்தும் ஒன்று சேர ஆழ்மனதில் பதித்தபடி அதிரடியாய் களமிறங்கி அதற்குண்டான வேலை செய்தால் அதிரடியாய் களமிறங்கி அதற்குண்டான வேலை செய்தால் அனைத்திலும் வெற்றி அன்றாடம் கிடைத்துவிடும். அனைத்திலும் வெற்றி அன்றாடம் கிடைத்துவிடும். நன்றாக வாழ்ந்திடலாம், நானிலத்தில் உயர்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.